எல்லாம் வரலையே அண்ணா.
வந்துகிட்டு இருக்காங்க. கீழே சேச்சி வீட்டுல இது பண்ணிட்டு இருக்காங்க.
மொத்தமே கரு கருன்னு இருட்டா தெரியுற தங்கம்.
இருட்டா தெரியறனா இருட்டா நீ எடுக்கிறியா? ம்.
இல்லடி, அப்படி நீங்க நினைக்காதீங்க. நீங்க அந்த பக்கம் இருந்தப்ப, அதாவது நான் வெளிச்சத்துல இருந்து வந்தப்ப நீங்க இருட்டா தெரிஞ்சீங்க. நீங்க வெளிச்சத்துக்கு வந்தப்ப இப்போ ஓகே ஆயிருக்கு.
இதுல இருந்து என்ன தெரியுது?
<laughs> நல்லா கொல
ஒன்னே வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்க இருட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கிறோம்ன்றது மட்டும் தெளி தெளிவா தெரியுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
அதாவது ஆம், எப்படி சொல்றது?
எப்படியாச்சும் வாயில சொல்லிரு.
ஒண்ணு
வந்துட்டாங்களான்னு பாக்குறேன், இரு ஒரு நிமிஷம். இல்ல இன்னும் வந்தா கூப்பிடுவாங்க, வந்தா கூப்பிடுவாங்க.
ஐயய்யய்யய்யய்யோ!
இன்னும் வரல வரல. யார் வர்றாங்க என்னன்னு நீங்க ஒரு யோசனை யோசனைக்கு போயிடாதீங்க.
யாரும் விருந்தாளி வந்துட்டாங்களோன்னு நினைப்பாங்க. இல்லவே இல்லைங்க.
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ.
முனிசிபாலிட்டில இருந்து சர்வே கால் வந்திருக்கிறாங்க.
ம். முனிசிபாலிட்டினா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாமே எல்லா சர்வேயா இல்லை பஞ்சாயத்துக்காரவங்க?
எல்லா பொது சர்வே தான். எல்லா வீட்லயுமே இந்த சேச்சி வீட்டுல தான் அளந்துகிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே.
ஆ, பொது சர்வே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முனிசிபாலிட்டியிலேருந்து கிடைச்ச வீட்டுக்காரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அளப்பாங்கங்க. அது இன்னும் எங்களுக்கு அளக்க இருடி தங்கா, நான் ஒன்று சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுடி தங்கா.
அது முன்னாடி அது நமக்கு வந்து நம்பர் கொடுத்துட்டாங்க.
இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கடி தங்கா. இல்லை நீங்கள் சொல்லி விடுங்க.
சொல்லுமா சொல்லுமா.
இல்லைன்னா தெளிவா ஆ இல்லை விண்ட.
<laughs> அதாவது முன்னாடியே எல்லாருக்கும் வந்து வீடு கட்டி முடிச்சோடனே அளந்துருவாங்க. எங்களுக்கு நம்பர் மட்டும் தான் கொடுத்தாங்க, அளக்கல. அதுன்னு நாங்க நினைச்சோம். ஆனா அது கிடையாது. இது எல்லா எல்லா வீட்டுக்குமே சர்வேக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ம்.
என்னென்னலாம் அளப்பாங்க, என்ன கேட்பாங்க?
என்ன இப்ப கேட்டாங்க? அதே தான், வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க, என்ன கேட்கிறீங்க, வண்டி எத்தனை வச்சிருக்கிறீங்க, கிணறு வச்சிருக்கிறீங்களா அப்படி கேட்டிருக்காங்க.
வண்டி எத்தனை வச்சிருக்கேன்னு கேட்கும்போது கார் யார் விட்டுன்னு கேட்டு சண்டைக்கு வந்துட மாட்டாங்களா?
அவங்க இன்னும் முன்னாடி வந்து கேட்கல, பின்னாடி கேட்டுட்டு போயிட்டாங்க. முன்னாடி வந்து காரை பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டங்கன்னு சொல்லணும். நம்ம வீட்டு கிடையாது இல்ல.
நம்பலைன்னா உங்களை இழுத்து போட்டு சத்தியம் பண்ணணும்.
என்ன இழுத்து போட்டதுக்கு சத்தியம் பண்ற?
<laughs> ஆ.
அது நம்ம இல்லைன்னு சொல்லிடுவோம். நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து சத்தியம் பண்ணிடுவோம்.
அவங்க தலையில அடிச்சு கூட சத்தியம் பண்ணுவோம், சாமி நம்புங்க இது எங்கோட்டு இல்லைன்னு.
நம்ம தொடவும் முடியாது. எல்லாம் பார்க்கவே நான் அது நம்ப முடியாத அளவுக்கு எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்குது. வயசு தொழிலும் இப்பெல்லாம் யாரையுமே நம்ப முடியலங்க.
ஆ.
சின்ன வயசா இருக்கு, ஆளு பெருசா ஆளா இருக்கிறாங்க. பெரிய வயசா இருக்கு, ஆளு சின்னகளா இருக்கிறாங்க.
ஆ.
அதனால பொம்பளை பிள்ளைகளை இப்ப யாரையுமே நம்ப முடிய மாட்டேங்குது.
ஆ.
ம்.
அதுன
அங்கிட்டே நிக்க வச்சுட்டு ஏன்னு கிட்ட இருக்காம இங்கிட்டு திருப்பு.
ஆ.
ஆப்பா திருப்பு என் பக்கம். சி ரெண்டு பேரும் வரட்டு வா.
ஆ. சரி சரி. முன்னாடி வீடியோ பிடிக்க முன்னாடி வீடியோ பிடிங்கன்னா முன்னாடி வர மாட்டாராம்.
நான் முன்னாடி வரமாட்டேன். நான் இன்னும் ஷேவ் பண்ணல, அதனால நான் முன்னாடி வரமாட்டேன்னு நான் சொன்னேன்.
ஆ. எப்படி இருந்தா என்னடி தங்கம், நம்மளை தெரியுமுடி தங்கம். நீ
ஏன் அதை நீ பிடிச்சா என்னன்னு தெரியாம தான் நானும் கேட்கிறேன்.
ஒரு முன்னாடி வானோன்னு எப்படி போகிறது?
கட்டுப்பா பாருங்க. நான் ஏன் அதை நீ பிடிச்சா என்ன, நான் தான் பிடிக்கணும்னு என்ன இருக்கு?
நான் தான் பிடிக்கிறேன், இங்கிட்டு வாங்கப்ப, இந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் தான் நான் ஹைட்டா தெரிவேன்.
அப்போ அப்போ உங்கள் வளர்த்திக்கு பிடிக்கணும்னா எனக்கு எப்படி தெரியணும்?
ஓகேவா?
ஒன்று என் வளர்த்திக்கு பிடிக்கணும் போது இப்படித்தான் தெரியும். உங்களுக்கு பொசிஷனுக்கு பிடிக்கணும்னா நான் எங்கிட்டு பிடிக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது.
என்னென்ன சொல்றேன் பாருங்க.
கம்பி கட்டுற கதையில
கம்பி இல்ல, கட்டடம் கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற நீனு.
இதுன்னா நீங்க உங்க ஹைட்டா இருக்கீங்க தங்கம். சேச்சி ஆ ஆ ஆയിക്കോട്ടെ. ஆ ஆ ആയിക്കോട്ടെ.
ஆயிக்கோട്ടെ ஆயிக்கோട്ടെ ஆயிக்கோട്ടെ.
அதாவது ഞങ്ങൾ കുറച്ചു നേരം നിൽക്കാം, എന്നിട്ട് വരട്ടെ. വന്നിട്ട് അളക്കുവാണെങ്കിൽ അളക്കട്ടെ.
இல்ல இல்ல.
அதெல்லாம் அதான் ஒரு வீடியோ இல்ல.
ஆ ஆ அப்ப இவ்வளவு நேரம் நம்ம அவங்களுக்காக காத்து நின்னோம்.
ம் ம்
இப்ப சேச்சி சொன்னாங்க, நீங்க போறா இருந்தா போங்க
நீங்க உங்க வேலையை கெடுத்துக்காதீங்கம்மா, போங்க, அவங்க வந்து அளந்தாக்கள் நான் நிக்கிறேன்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. அதுவே சரி இப்ப தொடங்கிட்டோம்ல, இதை முடிக்கிற வரைக்கும் நிற்போம், அதுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நம்ம அளந்து விட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
ஆஹ் என்னமோ சொன்னேன், என்னைக்காவது நம்ம நேரத்துல போகணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நடக்கும். அதுக்கு தான் என் முத்து சொல்றாங்க, ஆஹ் நம்ம
அதாவது நம்ம வந்து வழக்கத்தை மாத்தக்கூடாது. நம்ம பன்னெண்டு மணினா அந்த பன்னெண்டு மணி பத்து மணிக்கே கிளம்பி போகணும்னு நினைச்சோன்னாக்கா அதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் வந்துடும்.
ஆஹ்
நம்ம பன்னெண்டு மணி ஆக்கிடும் எப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு.
அப்ப நிறைய பேர் கேட்டீங்க, ஏக்கா நேரத்துல போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய வியாபாரம் கிடைக்க சான்ஸ் இருக்குல்ல, ஏன் நேரத்துல நீங்க போக மாட்டேங்கிறீங்க, பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போறீங்க.
<laughs>
நிறைய வியாபாரிகள்லாம் இந்த நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஏழு மணி ஏழரைக்கெல்லாம் வந்துருவாங்க வியாபாரத்துக்கு. நீங்க இந்த மாதிரி போய் பாருங்களேன், உங்களுக்கு வியாபாரம் நிறைய கிடைக்க, இதை விட நிறைய கிடைக்க உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆஹ் நிஜம்தான். ஆனா ஏழு மணிக்கு போனா பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புற ட திறக்குல வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஆபீஸ் போற டைம்ல கொஞ்சம் நாளைக்கு வா பின்ன வா அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்களேங்கிறதுக்காகவே.
ஏன்னா வேலை வேலைக்கு அனுப்புறவங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறவங்க அந்த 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 ஒரு ஒரு பிஸியில இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணோம்னாக்கா வீட்டுல பழசு இருந்தா கூட நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
ஆ
அப்ப இன்னொரு நாளைக்கு வா, நான் அப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நம்ம பத்து பதினோரு மணிக்கெல்லாம் கழிஞ்சு போனா எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீயா உட்காந்துருக்கிற டைம், லேடிஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அந்த டயத்துல போனா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற பழசெல்லாம் கேட்டு வாங்கிக்கலாம், செஞ்சுக்கலாம்.
நான் ஒரு மணிக்கு போனேன்னா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டயத்துல கொஞ்சம் ஃப்ரீயா பறக்கி தர கொஞ்சம் அவங்களுக்கு விருப்பம் இருக்குமேங்கிறதுக்காக நான் அந்த இதை ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே போறத முடிவு பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா,
ஆனா பன்னெண்டு மணிக்கு போனால் சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. காலையில வெள்ளனை போனால் சாயந்தரம் கொஞ்சம் நேரத்துல வீட்டுக்கு வரலாம்.
அப்படி நினைச்சுதாங்க நாங்க எப்பவுமே போவோம். ஆனா எப்ப போனாலும் எங்களுக்கு வீட்டுக்கு வர லேட் ஆயிரும்.
எங்களுக்கு கைப்போனி ஆகும்போது பன்னெண்டு மணி ஆயிரும்.
ஆமா,
பஸ்ல போகும்போதே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் வியாபாரத்துக்கு இறங்கிடுவோம். பத்து மணிக்கு எப்படி வியாபாரத்துக்கு இறங்கிடுவோம் பஸ்ல போகும்போது. அப்படி போனோம்னா நம்ம கைப்போனி வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிரும். பஸ்ல போய் இறங்கி அங்கே அடப்பு போட்டு அரட்டை அடிச்சு டீ குடிச்சு எல்லாரும் போகும்போது ஆயிரும்.
டீ குடிச்சு ஏற்றி போறதுக்குள்ள லேட் ஆயிரும்.
பஸ்ல போகும்போதுன்னு சொல்லும்போது நாங்கள் மட்டும் ஒரு ஊருக்கு போக மாட்டோம். எங்களை மாதிரி வியாபாரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் சே சேர்க்குவோம். நீங்கள் எந்த ஊர் போறீங்க? மாதமங்கலம் போறீங்களா? தோட்டாமலை போறீங்களா? சரி வாங்க நாங்களும் அங்கிட்டு வந்து இறங்குறோம். கிடைக்கிறது ஒரு வண்டியை கூப்பிட்டு ஆளுக்கு வண்டி கூலி பகுதி பகுதி கொடுத்துக்கலாம்னு சொல்லி ஏற்றி போட்டுட்டு வர்றோம். அப்படித்தாங்க இருந்திருக்கு.
வந்துட்டாங்க போல இருக்கு, என்ன ஏதுன்னு பாக்குறோம்.
இருங்க பார்க்குறோம். வந்தாங்க.
போயிட்டாங்க, வந்தாங்க, வந்து சுத்தி முத்தி எல்லாத்தையும் வீட்டெல்லாம் அளந்துட்டு என்னென்ன வண்டி இருக்கு என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதான் இவ்வளவு நேரம், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள.
மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி கரெக்டாக தெரியுதா உங்களுக்கு வாட்சில்? பன்னெண்டு மணியாச்சு.
வாட்ச்ல இங்க இருந்தாக்கா தெரியுது அப்படின்னு பார்த்தா தெரியுது, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். ஆ
பக்கத்துல எங்கேயாச்சும் போய் சுத்தி படுத்துட்டு வருவோம் அப்படின்றதுக்காக தான்.
இன்னைக்கு லோகம் அப்படியே கொஞ்சம் பக்கத்துலேயே சுற்றலான்னு முடிவு பண்ணிட்டோம். பன்னெண்டு ஆயிடுச்சு. சரி பார்ப்போம், இன்னைக்கு கடவுள் நமக்கானது அளந்திருப்பாரு,
கண்டிப்பா அளந்திருப்பாரு, அதையும் நம்ம போய் வாங்கிடுவோம் கண்டிப்பா.
வாங்கிடுவோம்.
ஓகேவா?
சரி ஓகேங்க, பாருங்க.
ம் நான் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக எங்க இவர் லீவை போட்டுருவாரோ அப்படின்னு பயந்து போய் போம்மா முத்த போமா முத்த போமா அப்படின்னுகிட்டே இருக்கிறாங்க. சரி நாங்களும் கிளம்புறோம். ஓகேவா? நேத்தானங்க லீவ் எடுத்தோம் ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு போகாம இருக்கோமா? சரி போயிடுவோம்.
ஆ இல்லை ஒரு வாரத்துக்கு விடாமல் போனாத்தேன் நல்லது நல்லது.
ம் ஆமா.
ஆமாம்.
ம் சரி ஓகே, நாங்களும் வியாபாரத்துக்கு கிளம்புறோம்.
ஆ சரி
வியாபாரத்துக்கு போயிட்டு என்ன எது பண்றோம்ன்றதை நாளைக்கு வீடியோல உங்களுக்கு வரும், நீங்க பாப்பீங்க. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பை.
பாய்.